அன்புக்குரிய போட்டித் தேர்வர்களே அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ரெண்டு விஷயம் குறித்து உங்ககிட்ட நான் பேச வேண்டியது இருக்குதுங்க. உங்களுக்கு கடந்த இரு தினங்களுக்கு முன்னாடி வந்துட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய உறுப்பினர் திரு மதிப்பிற்குரிய ஆரோக்கியராஜ் அவர்கள் ஒரு ட்விட்டர் பதிவை நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது குரூப் டூ ரிசல்ட் தொடர்பாக நிறைய கொரிஸ் வந்துட்டு இருக்குது. நாங்கள் சொல்லியிருந்த செலெக்ஷன் ப்ராசஸ்ல ஷெடியூலில் சொல்லியிருந்த மாதிரி result is expected in December twenty twenty ஃபோர்னு சொல்லியிருந்தோம். This is just beginning of the month அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருந்தாரு ட்விட்டர்ல. நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த பதிவினுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போதான் டிசம்பர் மந்த் துவங்கி இருக்குது. அப்போனா வந்துட்டு இது வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் தேர்ட் வீக்லயோ டிசம்பர் ஃபோர்த் வீக்லயோ group two group two A September பதினாலு நடந்த தேர்வுக்கான முடிவுகள் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அல்லது ஈவன் ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கு கூட போகலாம். ஸோ அப்படி போறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தேர்வும் வந்துட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இறுதி இறுதியில அல்லது மார்ச் முதல் வாரங்கள்ல அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ இந்த தேர்வு முடிவுக்கு இந்த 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 விஷயத்தை பத்தி ஒண்ணு நம்ம பேசணும். இது தொடர்பா இன்னொரு விஷயமும் இருக்கு. கடந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்க கவனத்துக்கு வந்திருக்கும். என்ன ஜட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபைனல் அல்லது ரிவைஸ்டு ஆன்சர் கீ ஒவ்வொரு எக்ஸாமும் நடக்குது இல்லைங்களா, அது குரூப் ஒன்னா இருக்கலாம், குரூப் டூ குரூப் டூ ஏவா இருக்கலாம், குரூப் ஃபோரா இருக்கலாம். அந்த எக்ஸாம் முடிச்சோடனே, ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிச்சோடனே ஒரு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிடுவாங்க. தென் அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கீழே ஏதாவது தப்பு இருந்ததுன்னா அதை வந்து கவனத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி TNPSC என்ன பண்ணும், ஒரு சேலஞ்ச் விண்டோ ஓப்பன் பண்ணுவாங்க. தென் அதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் போட்டித் தேர்வர்கள் வந்துட்டு இந்தந்த கேள்விக்கெல்லாம் ஆன்சர் தப்பு இருக்கு, இந்தந்த கேள்விகளுடைய கட்டமைப்பு தப்பு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஆதாரத்தோட வந்து அப்லோட் பண்ணுவாங்க. தென் இதெல்லாம் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கீயை ரிவைஸ் பண்ணாங்களா என்னன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாதுங்க. ரிசல்ட்டை போட்டுருவாங்க. ஸோ டென்டேட்டிவ் ஆன்சர் கீன்னு வெளியிட்டவங்க இந்த மாதிரி சேலஞ்ச் விண்டோ ஓப்பன் பண்ணி தென் உங்களுக்கு ஃபீட்பேக் வாங்கினதுக்கு அப்புறம் எந்தெந்த கீக்கெல்லாம் வந்து கீ சேஞ்ச் பண்ணியிருக்கோம், ஸோ ஃபைனல் இதுதான் கீ அப்படின்னு சொல்லி சொல்லணும் இல்லைங்களா. அதை வந்து TNPSC என்னைக்குமே அவங்க பண்ண மாட்டாங்க. இப்போ அவங்க அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை பேஸ் பண்ணி ரிசல்ட் போட்டாங்களா, அல்லது இந்த சேலஞ்ச் விண்டோல சேலஞ்ச் பண்ணியிருக்கிறவங்களுடைய ஆன்சர் கீழ இருக்கக்கூடிய ஜென்யூனிட்டியை கன்சிடர் பண்ணி அதை அக்செப்ட் பண்ணி அதை பேஸ் பண்ணி ரிசல்ட் போட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஸோ இப்போ இது தொடர்பாக தான் ஒரு கேஸ் வந்துட்டு உங்களுக்கு அப்பீலா வருது. அப்பீலா TNPSC அப்பீல் பண்ணது. அப்பனா என்னது, ரிட் கோர்ட்ல ரிட் கோர்ட்ல உங்களுக்கு அது கேஸ் ப்ரேயருக்கு ஜட்ஜ்மெண்ட் ஃபேவரா வந்திருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிட் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிட் கோர்ட் டைரக்ஷன் கொடுத்துருச்சு. யாருக்கு ஆதரவாக?
TNPSC ஆஸ்பிரன்ஸ்க்கு ஆதரவாக, அதாவது தேர்வு முடிஞ்ச உடனே ஃபைனல் ஆன்சர் கீயை வெளியிடுங்க, பிளஸ் அவங்களுடைய ஓஎம்ஆர் காப்பியை கொடுங்க அப்படின்னு சொல்லி ரிட் கோர்ட் வந்து TNPSC க்கு டைரக்ட் பண்ணிடுச்சு. ஆனா TNPSC என்ன பண்ணுது, அதை எதிர்த்து அப்பீல் போறாங்க. ஓகேங்களா? அந்த அப்பீல்ல என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறதையும், தென் இப்போ மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார் இல்லைங்களா, இந்த இரண்டையும் தொடர்பு படுத்தி தான் இந்த வீடியோல நம்ம சில விஷயங்களை நம்ம பேச போறோம். முக்கியமான வீடியோ. ஸோ உங்களுடைய ஷெடியூலுக்கு இடையில இதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பாருங்க. தென் இதுல நியாயம் இருந்ததுன்னா இந்த விஷயத்தை நீங்க டர்ன் பண்ணுங்க, TNPSC யினுடைய கவனத்துக்கு போகும். ஓகே, இப்போ TNPSC வந்து அப்பீல் போறாங்க. என்ன அப்பீல் போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி முழு செலெக்ஷன் ப்ராசஸ் முடியறதுக்கு முன்னாடி, முழு செலெக்ஷன் ப்ராசஸ்னா என்னங்க, ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க ஆன்சர் கீயை, ஃபைனல் ஆன்சர் கீயை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால யாருக்கு என்ன யூஸ் நீங்களே சொல்லுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா TNPSC நடத்தக்கூடிய எந்த தேர்வா இருந்தாலும் குறைஞ்சது ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கேள்வி வந்து விடைப்பிழை இருக்கு, கேள்வி கட்டமைப்பிலேயே தவறு இருக்கு. அப்போ ஜெனியூனா ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு போட்டித் தேர்வர் இதனால கடுமையா பாதிக்கப்படுறார். தவறான விடைகளை கொண்டு அந்த ஓஎம்ஆர் தாளை மதிப்பீடு செய்யும் பொழுது ஜெனியூனா ப்ரிப்பேர் பண்ணவங்க கடுமையா பாதிக்கப்படுறாங்க. அப்போ அது ரெண்டு மூணு கட்ட ப்ராசஸும் முடிஞ்சு, ப்ரிலிமினரி, மெயின்ஸ், இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுதான் ஃபைனல் கீ அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்றதுனால யாருக்கு என்ன யூஸ்? ஸோ ஆனா வந்து TNPSC வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ரூல் வச்சிருக்காங்க. அதாவது பதினேழு பி சப் கிளாஸ் த்ரீ அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் வச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நாங்க முழு ப்ராசஸும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், அதாவது தேர்வு பணிகள் முழுமையாக முடிவடையும் வரை, இந்த இடத்துல முழுமையாக முடிவடையும் வரை என்ன, பிரிலிமினரி முடிஞ்சு, மெயின்ஸ் முடிஞ்சு, இன்டர்வியூ முடிஞ்சு, ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க இதை, இதனால என்ன யூஸ், இதனால அதுக்காக பாதிக்கப்பட்டவர்கள் அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஏதாவது ரெமெடி அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஸோ ஆனா TNPSC அதைத்தான் கோட் பண்றாங்க, நாங்க எங்களுடைய ரூல் சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. பட் TNPSC தரப்புல, அது ஆஸ்பிரன்ஸ் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற தேர்வு ஆணையங்கள் டிஆர்பி இருக்கு, தென் ஜுடிஷியல் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்கு, இவர்கள் எல்லாம் வந்து தேர்வு முடிஞ்ச உடனே வந்து இறுதி விடைகளை வெளியிடுறாங்க. ஓஎம்ஆர் காப்பி கூட பெற்றுக்கொள்ளலாம், தேர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு. அப்படிங்கிறப்ப வந்து நீங்க ஏன் வந்து நீங்க இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுலயும் வந்துட்டு செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க மார்க்கையோ ஃபைனல் கீ அனௌன்ஸ் பண்றதுனாலயோ அல்லது ஓஎம்ஆர் காப்பி கொடுக்கறதுனாலயோ எந்த யூஸுமே இல்லை. கரெக்ட் தானேங்க? எல்லாம் முடிஞ்சதுக்கு செத்ததுக்கு அப்புறம் எதுக்கு பால் ஊத்தணும்? ஓகேனா? தென் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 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 வாதங்களை தான் வந்து ரிட் கோர்ட் என்ன பண்ணுது, லிசன் பண்ணிக்கிட்டு ஆஸ்பிரன்ஸ்க்கு ஃபேவரா டைரக்ஷன் கொடுக்குறாங்க, TNPSC க்கு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. அந்த டைரக்ஷனை, அந்த வெர்டிக்டை எதிர்த்து தான் மதுரை ஹைகோர்ட்ல TNPSC அப்பீல் பண்ணுது. அந்த அப்பீல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதித்யா பண்டோபாத்யாய கேஸு, தென் வித்யா தேவராஜன் கேஸு, இதையெல்லாம் கோட் பண்ணி TNPSC என்ன சொல்லுது, இல்ல இல்ல எங்களால் அப்படி ஃபைனல் ஆன்சர் கீ எல்லாம் வந்துட்டு என்டையர் செலெக்ஷன் ப்ராசஸ் முடியறதுக்கு முன்னாடி டிக்ளேர் பண்ண முடியாது, ஓஎம்ஆர் காப்பியும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல TNPSC தரப்புல சொல்றாங்க. தென் ஆஸ்பிரன்ஸ் தரப்புல அப்பியரான அட்வொகேட் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு வந்து பாத்தீங்கன்னா அங்கேஷ் குமார் கேஸ் வெர்சஸ் யூபிஎஸ்சி அந்த கேஸை கோட் பண்ணி அதுல கொடுத்திருக்கிற அந்த ஜட்மெண்ட்ஸினுடைய சாராம்சத்தை கோட் பண்றாரு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு மல்டி டயர் ஸ்டேஜ் இருக்கிற எக்ஸாமினேஷன்ஸ், மல்டி டயர் ஸ்டேஜ்னா என்னங்க, பிரிலிமினரி முதல் கட்ட தேர்வு, தென் இரண்டாம் கட்ட தேர்வு மெயின் தேர்வு, தென் மூன்றாம் கட்ட தேர்வு வந்து ஓரல் இன்டர்வியூ. இந்த மல்டி ஸ்டேஜ் இருக்கிற எக்ஸாம்ஸ்லயாவது நீங்க இந்த மாதிரி ஃபைனல் கீ நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா வந்துட்டு சிங்கிள் ஸ்டேஜ் இருக்கக்கூடிய group four மாதிரியான தேர்வுல வந்துட்டு நீங்க இமீடியட்டா நீங்க வந்து ஃபைனல் ஆன்சர் கீயை ரிலீஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி வாதத்தை முன்வைக்கிறாங்க. அதை வந்துட்டு மதுரை ஹைகோர்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நீங்க group one குரூப் டூ இந்த preliminary answer key final answer கீயை நீங்க வெளியிடலாம்னு பரவாயில்ல, ஆன்சர் காப்பி அதாவது ஓஎம்ஆர் காப்பியை நீங்க இமீடியட்டா கொடுக்கலனாலும் பரவாயில்ல, at least group four exam single stage மட்டுமே இருக்கக்கூடிய group four எக்ஸாமுக்கு நீங்க இமீடியட்டா தேர்வு முடிஞ்ச உடனே டென்டேட்டிவ் கீ அனௌன்ஸ் பண்றீங்க, அதுக்கப்புறம் சேலஞ்ச் வந்து ஓப்பன் பண்றீங்க, தென் அதுக்கப்புறம் ஃபைனல் பண்ணிட்டு ஃபைனல் கீயை ரிலீஸ் பண்ணுங்க, தென் ஓஎம்ஆர் காப்பியும் ப்ரொவைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு TNPSC தரப்புல வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டு இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. TNPSC தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இந்த ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதை இப்படி நம்ம கொடுத்தோம்னா இந்த என்டையர் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸே வந்து ஸ்கட்டில் மிட்வே அப்படிங்கிறாங்க. ஸ்கட்டில் மிட்வேனா என்ன, இந்த முழு தேர்வு பணிகள் பாதியிலேயே தடைபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா everyone rushes to court, ஆளாளுக்கு கோர்ட்டுக்கு போவாங்க, ஸ்டே வாங்குவாங்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, கேள்வி நீங்க சரியா எடுத்தீங்கன்னா, தரமா எடுத்தீங்கன்னா, தகுந்த தரவுகளோட அதை வந்து வெரிஃபை பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு முறை வெரிஃபை பண்ணி ஒரு முறையான எக்ஸ்பர்ட்ஸை வச்சுட்டு தரமான கேள்விகளை கட்டமைக்கும் பொழுது விடைப்பிழை எப்படி வரும்? ஏன் அவங்க கோர்ட்டுக்கு போக போறாங்க? ஸோ அதுல TNPSC கவனம் செலுத்தாம அப்போ இது இது மறைமுகமா என்ன சொல்ல வராங்கன்னா, ஏங்க நாங்க தேர்வு நடத்துவோங்க, எந்த தேர்வு நடத்தினாலும் அதுல கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும், பத்து பாஞ்சு கேள்வி தப்பு இருக்கதான் செய்யும். ஸோ அப்போ இந்த சூழ்நிலையில வந்துட்டு நாங்கள் ஃபைனல் ஆன்சர் கீ விட்டோம்னா ஆள் ஆளுக்கு கோர்ட்டுக்கு போய் இந்த தேர்வு நடைமுறையே வந்துட்டு பாதியிலேயே நிப்பாற்ற நின்று போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் TNPSC சொல்றது. அப்போ TNPSC யே வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமா அட்மிட் பண்ணுது, எங்களுடைய ப்ராசஸ்ல வந்து தவறுகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த வாதமே ஒரு அபத்தமான வாதம். இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பு, தேர்வாணையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஒரு கேள்வித்தாளை விடை பிழை இல்லாம கட்டமைக்க முடிய கட்டமைக்கிறதுக்கு திணறுது, அது வந்து கட்டமைக்கவே முடியாம இப்படி கோர்ட்ல வந்து ஓப்பன் கோர்ட்ல வந்துட்டு இப்படி ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு துரதிருஷ்டவசமானது. சரி, ஓகே. ஸோ ஆனா TNPSC இப்போ என்ன சொல்லுது, கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, group one group two அது மல்டி ஸ்டேஜ் இருக்கிறதுனால சரி அதை விட்டுருங்க. அட்லீஸ்ட் group four எக்ஸாம்ல இனி வரும் காலங்கள்ல தேர்வு முடிச்ச உடனே நீங்க இறுதி செய்யப்பட்ட விடைகளை விடை தாளுடன், அதாவது ஓஎம்ஆர் காப்பியோட நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு விதத்துல வந்துட்டு TNPSC ஆஸ்பிரன்ஸ்க்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஆனா முழுமையான மகிழ்ச்சியான செய்தியா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாதுங்க. group four எக்ஸாமுக்கு மட்டும்தான் இப்படி கொடுத்துருக்காங்க. group one குரூப் டூ அதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ இப்படி மூணு ஸ்டேஜ் இருக்கிறதுனால, ஐ மீன் குரூப் ஒன்ல இருக்குது. அட்லீஸ்ட் குரூப் டூல வந்துட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேஜ், ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ். சொல்ல முடியாது, அதுலயும் மறுபடியும் பழையபடி இன்டர்வியூ கொண்டு வந்து வச்சாலும் வைப்பாங்க. இப்போ இந்த தேர்வுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு விடிவு பிறக்கவில்லை. இந்த தேர்வுகளை இலக்காக, முக்கிய இலக்காக வைத்து தயார் செய்து வரும் தேர்வுகளுக்கு இன்னும் விடிவு காலம் பிறக்கவில்லை. ஏன்னா இந்த தேர்வுகள் தான் வந்து உங்களுக்கு group four தேர்வுகளோட மிக முக்கியமான தேர்வுகள். ஒரு போட்டித் தேர்வுகளுக்கான வாழ்வியல் அவருடைய வாழ்க்கையில வந்துட்டு ஒரு ஒரு அங்கீகாரமிக்க ஒரு பணியை பெற்று தரக்கூடிய தேர்வுகளாக இந்த இரண்டு தேர்வுகள் தான் இருக்குது, group one and group two. இப்போ இதுலயும் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சோக நிலை தொடருது அப்படிங்கிறது ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம் தாங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து இப்போ என்ன கேட்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, TNPSC கிட்ட தமிழ்நாடு ஃபுல்லா வந்துட்டு போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ற லட்சக்கணக்கான போட்டித் தேர்வர்களின் சார்பாக நம்ம TNPSC கிட்ட வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களே முன் வந்து இந்த உங்களுடைய அந்த ரூல் ரூல்ல ஒரு அடெண்டம் கொண்டு வரலாமே. என்ன அடெண்டம்? அதாவது seventeen D sub clause three. அந்த செவன்டீன் டி சப் கிளாஸ் த்ரீல நீங்க என்ன சொல்றீங்க, தேர்வு முடிவுகள்லாம் வந்துட்டு ப்ராசஸ்ல, ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இறுதி விடைகளை தேர்வாணையம் வெளியிடும்னு சொல்றீங்க. அதை நீங்களே வந்து மாத்தலாமே, நீங்களே முன் வந்து தாமாக முன் வந்து சீர்திருத்தங்களை மேற்கொள்ளலாமே. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க, ஒரு உதாரணம். இப்ப group one மெயின் விடைத்தாள், குரூப் டூ டிஸ்கிரிப்டிவ் மெயின் விடைத்தாள். இப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா மேனுஸ்கிரிப்டை, அதாவது கேண்டிடேட்ஸ் எழுதுனா ஒரிஜினல் விடைத்தாள கேண்டிடேட்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை, அற்புதமான ஒரு சிஸ்டத்தை TNPSC நடைமுறைப்படுத்தி இருக்குது. இது என்ன, எந்த கோர்ட்டாவது தலையிட்டு இப்படி பண்ணுங்கன்னு சொல்லியா பண்ணுங்க? இல்ல, நீங்களா முன் வந்து என்ன பண்ணுங்க, அவன் இந்த ப்ராசஸ் ஆஃப் எவாலுவேஷன், அதாவது TNPSC நிர்வாகத்தினுடைய பரிணாம வளர்ச்சியினுடைய ஒரு பகுதியாக நீங்களே முன் வந்து என்ன பண்றீங்க, அப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டு வந்தீங்க. இன்னும் யூபிஎஸ்சியில கூட வந்து பாத்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் வந்து அவங்களுடைய மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் ஆன்சர் பேப்பரை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாங்கிற சிஸ்டம் இன்னும் யூபிஎஸ்சியே கொண்டு வரல. ஆனா நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. இப்ப நீங்க எப்படி கொண்டு வந்தீங்க, நீங்களா முன் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறீங்க கவர்னன்ஸை, அதாவது TNPSC நிர்வாகத்தை வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் போ எண்ணத்துல நீங்களா முன் வந்து கொண்டு வந்திருக்கீங்க. மிக அற்புதமான ஒரு விஷயம். அதனால அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து நிறைய சர்ச்சைகள் வருது, அது அடுத்தது. பட் ஒருவர் எழுதிய மெயின் விடைத்தாள்களை அவர்கள் பதிவிறக்கம் செய்து கொண்டு அதை பார்த்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறீங்க. அப்படி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்கீங்களா, அதுக்கே ஃபர்ஸ்ட் ஹேட்ஸ் ஆஃப் TNPSC. இப்போ இதை வந்து TNPSC வந்துட்டு ஒரு கோர்ட் டைரக்ஷன் கொடுத்தெல்லாம் பண்ணலாம், தாமாக முன் வந்து பண்ணாங்க. அப்போ அதே மாதிரி இதையும் பண்ணலாமே. குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்லையும் குரூப் டூ ப்ரிலிம்ஸ்லையும் ப்ரிலிமினரி முடிச்ச உடனே ஃபைனல் கீ ஃபைனல் கீ ஏன்னா எப்படியும் ஓகே நான் இதை கூட ஏற்றுக்கிறேன். ஸோ சில தவறுகள் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் செட் பண்ணும் பொழுது சில தவறுகள் தவிர்க்க முடியாது அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டால் கூட, ஆனால் அந்த தவறுகளை நிவர்த்தி செய்து சரியான விடை இது என்று தகுந்த ஆதாரங்களோடு தேர்வு செய்த பின் இறுதி செய்யப்பட்ட விடைகளை தேர்வு முடிஞ்ச முன் TNPSC முன் வந்து வெளியிடலாமே. இதை இதை ஏன்னா உங்களுக்கு காம்பட் அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் எக்ஸாமினேஷன் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு ஒரு கேள்வி ரெண்டு கேள்வியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அவங்களுடைய வெற்றி வாய்ப்பை இழப்பாங்க அல்லது வெற்றி வாய்ப்பை பெறுவார்கள். ஸோ இந்த சின்சியரா படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதுற கேண்டிடேட்ஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நடந்து முடிஞ்ச குரூப் டூ குரூப் டூ ஏல உங்களுக்கு லாங்குவேஜ் பேப்பர், ஜிகே பேப்பர் இது எல்லாத்தையும் ரெண்டுலையும் சேர்த்தோம்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு கேள்வி விடைப்பிழை இருக்கு. இப்போ நீங்க டிசம்பர், இப்போ மாண்புமிகு மதிப்பிற்குரிய உறுப்பினர் என்ன சொல்றாரு, டிசம்பர்ல ரிசல்ட் வந்துடும் அப்படிங்கிறத என்டார்ஸ் பண்றாரு. அதுவும் மந்த்னுடைய துவக்கம் தானே அப்படிங்கிறாரு. அப்ப இந்த மந்தோட இறுதியில வந்துருங்கிறாரு. இப்போ அந்த வரப்போற அந்த தேர்வு முடிவு தேர்வு முடிவு சரி செய்யப்பட்ட விடைகளை கொண்டு நீங்க வெளியிட்ட முடிவா இருக்குமா, அல்லது நீங்க ஏற்கனவே வெளியிட்ட டென்டேட்டிவ் கீ அப்படிங்கிற அடிப்படையில் வெளியிட்ட தேர்வு முடிவா இருக்குமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அப்ப ஏற்கனவே வெளியிட்ட டென்டேட்டிவ் ஆன்சர் கீ அடிப்படையில் நீங்க தேர்வு முடிவு வெளியிட்டீங்கன்னா பத்து டு பதினஞ்சு கேள்விக்கு விடைப்பிழை இருக்குது, கேள்வி கட்டமைப்பிலேயே தவறு இருக்குது அப்படிங்கிறப்போ இதனால ஜென்யூனா ப்ரிப்பேர் பண்ண போட்டித் தேர்வுகள் பாதிக்கப்படுவாங்க இல்லைங்களா? அப்போ TNPSC நினைச்சால் TNPSC நினைச்சா கோர்ட்டோட தலையீடுகளே தேவையில்லைங்க. நீதிமன்றம் ஒவ்வொரு விஷயத்திலும் தலையிட்டு சொல்லணுங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. தேர்வு ஆணையமே தாமாக முன்வந்து அதனுடைய நிர்வாகத்தினுடைய தரத்தை உயர்த்தும் வண்ணம் இந்த விஷயத்தை பண்ணலாம். மதிப்பிற்குரிய TNPSC யினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் இவர்களுக்கு போட்டித் தேர்வுக்காக தயார் செய்யும் தமிழகம் முழுவதும் இருக்கிற லட்சக்கணக்கான பட்டதாரி இளைஞர்கள் சார்பாக நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது, கோர்ட்டு ஒரு டைரக்ஷனை கொடுத்து நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுன்னு இல்லாம நீங்களாகவே சூமோட்டோவா சூமோட்டோவா நீங்க குரூப் ஒன் குரூப் டூ முதல் கட்ட தேர்வு முடிஞ்ச உடனே டெம்பரரி டென்டேட்டிவ்க்கு வெளியிடுறீங்க. தென் அதுல சில தவறுகள் சுட்டிக்காட்டப்பட்டு சரி செய்யப்பட்டு உறுதி செய்யப்பட்ட இறுதி செய்யப்பட்ட சரி செய்யப்பட்ட விடையின் அடிப்படையில் நீங்கள் தேர்வு முடிவுகளை வெளியிடுவீர்கள் என்று நம்புகிறோம். அந்த சூழ்நிலையில் அந்த உறுதி செய்யப்பட்ட இறுதி செய்யப்பட்ட சரி செய்யப்பட்ட விடைகளை போட்டித் தேர்வர்களுக்கு தயவு செய்து தெரிவியுங்கள் என்று இந்த காணொலி வாயிலாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, நீங்க முழு வீச்சில் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன் நான். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து தேர்வுகள் வரிசை கட்டி நிற்கிது, வரிசை கட்டி நிற்கிது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் வந்துட்டு குரூப் டூ குரூப் டூ ஏனுடைய மெயின் தேர்வு நடக்க போகுது. ஓகே, அதுல எங்களுக்கு கண்டிப்பா மெயின் எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு இருக்கிறவங்க கூட என்ன பண்ணணும், முழு வீச்சில் படிக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல group one நடக்க போகுது, குரூப் டூ நடக்க போகுது, group four நடக்க போகுது. ஓகேங்களா? அதாவது மாஸ் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று தேர்வுகளுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்க போகுது. ஸோ உங்களுக்கு இந்த வரப்போற group two group two A mains எழுதுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றாலும் கூட, நூலிலேயே அந்த வாய்ப்பு உங்களிடம் உங்களுக்கு கிடைக்காமல் போனாலும் கூட, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய நான் சொன்ன இந்த மூணு எக்ஸாம்லையும் நீங்கள் வெற்றி வாகை சூடி நீங்கள் அரசு பணியாளராக அரசு அதிகாரியாக வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் நீங்க இந்த காலகட்டத்தை நீங்க முழு வீச்சுல பயன்படுத்துங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, கால்ஃபர் வந்துட்டும் பார்த்துக்கலாம், நோட்டிபிகேஷன் வந்துட்டு பார்த்துக்கலாம், நோட்டிபிகேஷன் வந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் படிச்சுக்கலாங்கிறவங்க எந்த ஜென்மத்துக்கும் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாதுங்க. ஸோ அப்போ நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை உங்களை யார் நீங்க சரியா பயன்படுத்துறீங்களோ நீங்கள் உண்மையாலுமே வந்து வெற்றியாளர்களாக வலம் வருவீர்கள். அதை மைண்ட்ல வச்சு படிங்க. TNPSC யும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களை சீர்திருத்தம் பண்ணிக்கிட்டே வராங்க, சீர்திருத்தம் பண்ணிக்கிட்டே வராங்க. அதுலயும் புது புதிதாக பொறுப்பேற்றுள்ள TNPSC தலைவர் வந்து எஸ் கே பிரபாகர் சார் வந்துட்டு ஒரு ப்ரோ ஆக்டிவா உங்களுக்கு நிறைய விஷயங்களை வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யறதுக்காக முயற்சி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. தென் தேர்வு செயல தேர்வாணைய செயலாளராக இருக்கக்கூடிய கோபால சுந்தரராஜன் அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஹானஸ்ட் ஆஃபீஸர், ஸோ ப்ரோ ஆக்டிவா செயல்படக்கூடிய ஒரு ஒரு ரிஃபார்மிஸ்ட். ஓகேங்களா? தென் இப்போ தேர்வு கட்டு கட்டுப்பாட்டாளராக பதவியேற்றுள்ள ஜான் லூயிஸ், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு எப்படி எப்படி எல்லாம் இன்னும் ஸ்ட்ரீம்லைன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒர்க் பண்றாங்க. இப்போ அப்ப TNPSC அமைப்புல எந்த தப்புமே நடக்கலைன்னா அதெல்லாம் நிறைய தப்பு நடந்துட்டு இருக்குது. பட் அந்த தவறுகள் எல்லாமே காலப்போக்கில் களையப்பட்டு விடும். இன்னும் சொல்ல போனா இந்த குரூப் டூ போன குரூப் டூ மெயின்ஸ் பேப்பர்ல வந்து திருத்தினதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்குது. இது வரைக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது பேப்பரை நான் எக்ஸாமின் பண்ணி ஏகப்பட்ட விஷயங்களை டேட்டாவோட எடுத்து வச்சிருக்கேன். ஆனா அதை அதை வந்து ஒரு வீடியோவோ போடுறதுக்கு தான் நேரம் இல்லாம இருக்கு. அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஓகே, அதுல அவ்வளவு தவறுகள் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய தவறுகள் இருக்குது. பட் நாம நியாயமா சுட்டிக்காட்டும் போது உங்களுக்கு அவைகள் அவைகள் TNPSC யினுடைய கவனத்திற்கு சென்று அந்த தவறுகள் இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக களையப்படும். ஸோ அந்த தவறுகளை பாசிட்டிவான ஒரு ஆஸ்பெக்ட்ல உள்வாங்கக்கூடிய அதிகாரிகள் தான் இப்ப இருக்காங்க. இதைத்தான் நான் சொல்ல வரேன். அதனால தொடர்ந்து படிங்க. உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு மிக அருகாமையிலேயே இருக்குது. இந்த காலகட்டத்தை முழுவீச்சில் பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். எங்களுடைய சேனலை பார்க்காதவங்க தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.